Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக இன்று 19/11/2025 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் 24 மாவட்டத்தில் விடுமுறை. சற்று முன்பு இதை பற்றி ஒரு அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். கனமழை எதிரொலி காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினமே 24 மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட போகிறோமா, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க Manakkar Aasiriyar YouTube channel. So ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டில் நான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், ராமநாதபுரம், திருப்பத்தூர், கடலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, தென்காசி, தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, சிவகங்கை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் மாவட்டங்களில் தற்போது கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடுவது தொடர்பாக தற்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ நேரம் மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய போகிறது, இதெல்லாம் ஆராய்ந்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிஸ்ட்ரிக்டில். ஸோ அதன் அடிப்படையில் கனமழை பள்ளிகளுக்கு இன்று விடுமுறையா? இப்போ கனமழை காரணமாக கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று இரவு முழுவதும் நாகை மாவட்டம், மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை கொட்டி தீர்த்துள்ளது. இதனால் அங்குள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை விட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் விடுமுறை குறித்த அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள், ஒவ்வொரு மாவட்டத்திற்குரிய மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மழையோட நிலவரம் எப்படி இருக்குது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இன்று பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. புயலுடைய தாக்கம் வந்து அதிகம் ஆகிறதுனால மழையுடைய தாக்கம் அதிகப்பட்டு நிறைய இடங்களில் தற்போது கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து ரெயின் இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RainHoliday ரிலேட்டட் அப்டேட்லாம் வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் RainHoliday declare பண்ணுறாங்களோ அதுக்கான அப்டேட்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.